ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களை தான் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜூலை மாதம் பதிமூணாம் தேதி அன்னைக்கு வக்ரமாகி இருக்கக்கூடிய சனி பகவான் என்னென்ன மாற்றங்களை ரிஷபராசினியர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகிறாரு, சனி பகவானால் பாதிப்புகள் இருக்கா இல்லை நல்ல மாற்றங்கள் இருக்க போகுதா அப்படின்றத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். நவ கிரகங்களில் இருக்கக்கூடிய கிரகங்களில் சனி பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு கிரகம். ஏன்னா சனி பகவான் நீதிமான், கர்மகாரகன், கருணை, சிந்தனை, ஆற்றல் எல்லாமே வந்து இருக்கக்கூடியவர். அதாவது இவர் பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு செய்யணும் அப்படின்னு நினச்சிட்டாருன்னா அது யாராலையுமே தடுக்க முடியாது. அதே ஒருத்தரை கெடுக்கணும் அப்படின்னு இவர் நினச்சிட்டாருனாலும் அவங்கள வந்து அவங்கள்ட்ட இருந்து தப்பிக்கவே முடியாதுன்னு சொல்லுவாங்க. அதனால தான் சனி பகவானை பார்த்து அனைவருமே பயந்து நடுங்குறாங்க. ஸோ சனி பகவானை பார்த்து பயந்து நடுங்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா சனி பகவான் நன்மைகளையும் வந்து செய்யக்கூடிய ஒரு கிரகம்தான். சனி அப்படின்னாலே எல்லாருமே கெட்டது மட்டும்தான் செய்வார் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. ஸோ அது பார்த்திங்கன்னா முற்றிலுமாகவே ஒரு தவறான ஒரு கருத்து தான். சனி பகவான் பார்த்திங்கன்னா இப்போது ரிஷபராசிக்கு வக்ர நிலையில் இருக்கும்போது என்ன மாற்றத்தை கொடுக்க போகிறார் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதாவது ஜூலை பதிமூணாம் தேதியே சனி வக்ர பயிற்சி நடந்துருச்சு. இந்த சனி வக்ர பயிற்சி கிட்டத்தட்ட எவ்வளோ நாளைக்கு இருக்க போகுதுன்னா நூற்றி முப்பத்தெட்டு நாட்களுக்கு வந்து இருக்க போகுதுங்க. சனி பகவான் இப்போ மீன ராசியில் அமர்ந்திருக்கிறாரு. காலச்சக்கரத்தினுடைய பன்னிரெண்டாவது வீட்டில் சனி பகவான் ஜூலை பதிமூணாம் தேதியிலிருந்து நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்குமே வக்ர நிலையில தான் வந்திருக்க போறாரு. அதாவது அடுத்து வரக்கூடிய நூற்றி முப்பத்தெட்டு நாட்களுமே வக்ர நிலையில பயணிக்கக்கூடிய சனி பகவான் நல்ல ஒரு பலன்களை தான் ரிஷபராசிக்கு வந்து கொடுக்க போறாருங்க. ஸோ இது வரைக்கும் சனி பகவான் கெடுதல்களை கொடுத்துட்டு இருந்தார் அப்படின்னா இனிமே வந்து நல்ல பலன்களை தான் கொடுப்பாரு. அதாவது தன்னுடைய சொந்த நட்சத்திரமான உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் தான் வந்து பயணம் செய்ய போறாரு. அதாவது ஜூலை பதிமூணுல இருந்து அக்டோபர் மூணாம் தேதி வரைக்குமே இந்த எண்பத்தி மூணு நாட்கள் தன்னுடைய சொந்த நட்சத்திரமான உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் தான் வந்து பயணம் செய்கிறாரு. அதே போல் அக்டோபர் நாலுல இருந்து நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்குமே குருவின் நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய பூரட்டாதி நட்சத்திரத்தில் சனி பகவான் பயணிக்கிறாரு. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த சனி வக்ர பயிற்சி ரிஷபராசிகளுக்கு நல்ல ஒரு மாற்றங்களை வந்து கொடுக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுதுங்க. என்னென்ன பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்றதெல்லாம் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ராசி மண்டலத்தில் இரண்டாவதாக இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு சனி அப்படிங்கிறது ஒம்போதுக்கும் பத்துக்கும் உரியவர். ஸோ இவர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராஜ யோகத்தை தரக்கூடிய கிரகமாக தான் இருக்கிறாரு. ஸோ இப்போ உங்கள் ராசிக்கு பதினோராவது இடமான லாபஸ்தானத்தில் சனி பகவான் வக்ர நிலையில் வந்து அமர்ந்திருக்கிறாரு. இது வரைக்கும் நல்ல பலன்களை கொடுத்த சனி பகவான் இனி ஒரு சில விஷயங்களில் கெடு பலன்களை வந்து கொடுக்க போகிறாருங்க. இது வரைக்கும் கொடுக்கவே இல்லை அப்படின்னா சனி பகவான் வாரி வழங்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான். ஸோ உங்களுக்கு பாசிட்டிவாகவும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, நெகட்டிவாகவும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது நல்ல விஷயங்கள் மட்டும்தான் உங்களுக்கு இது வரைக்கும் நடந்துட்டுருக்கு அப்படின்னா கண்டிப்பாக மோசமான பலன்களை கொடுப்பார். இப்போது இல்லை இது வரைக்குமே எனக்கு கஷ்டங்கள் தான் நடந்துகிட்ருக்கு அப்படின்னா இந்த நூற்றி முப்பத்தெட்டு நாட்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல பலன்களை வந்து கொடுப்பாரு.
அதில் வேலை இல்லை, பிரச்சனை, இன்னும் செட்டில் ஆகாமல் இருக்கேன் அப்படின்னு வருத்தப்படக்கூடியவர்களாக இருக்கீங்கன்னா கண்டிப்பாக இது வந்து ஒரு சூப்பரான டைமிங், நல்ல ஒரு ஏற்றம் வந்து உங்களுக்கு இருக்குது. இந்த காலகட்டம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா வளர்ச்சிகளை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்குது. இது வரைக்கும் இல்லை அப்படின்னு நினைக்கிறது இப்போ உங்களுக்கு இருக்க போகுது. ஏற்கனவே நான் நல்ல வேலையில் தாங்க இருக்கிறேன், மன அழுத்தம், டென்ஷன், அலைச்சல், வேலைப்பளு இதெல்லாம் வந்து இனிமேட்டு தான் உங்களுக்கு உருவாக போகுது. நல்ல வேலையில் இருந்தீங்கன்னா இந்த கஷ்டத்தை நீங்கள் இப்போ அனுபவிக்க வேண்டியிருக்கும். ஒரு வேளை வேலையே இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த டைம் உங்களுக்கு ஒரு வேலை கிடைக்கும். ஸோ வேலை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு நல்ல வேலை இருக்குது. நீண்ட நாட்களாக பதவி உயர்வு, சம்பள உயர்வுக்காக காத்துட்ருக்கேன் அப்படின்னா நிச்சயமாக அந்த காலகட்டங்கள் அதெல்லாம் கிடைக்குங்க. இந்த விஷயங்களில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய மாற்றங்களானது கிடைக்க போகுது. இது வரைக்கும் இருந்த தடைகள் அனைத்தும் பரிபூர்ணமாக விலகும் அப்படின்னே சொல்லலாம். வெளிநாடு போகணும் அப்படின்ற எண்ணத்தோடு தான் நான் இருக்கேன், அந்த ஆசை எனக்கு நிறையவே இருக்குது அப்படின்றவங்களுக்கு அந்த யோகம் இருக்குங்க. மேலும் புதுசாக நான் தொழில் ஆரம்பிக்க வேணும் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க ஒரு முறைக்கு உங்களுடைய ஜாதகத்தை வந்து பார்த்துக்கிறது நல்லதுதாங்க. ஏன்னா சனி பகவானை பொறுத்த வரைக்கும் மூன்றாம் பார்வையாக தான் உங்கள் ராசியை வந்து பார்க்குறாரு. ஸோ ஆரோக்கியத்தில் தலை சார்ந்த விஷயத்தில் பாதிப்புகள், குழப்பமான நிலை, அடிக்கடி தலைவலி வர்றது, இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே வந்து உங்களுக்கு மாறி மாறி வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து இது வரைக்கும் ரொம்ப கிரிட்டிக்கலாகவே இருந்துகிட்ருக்கு அப்படின்னா இப்போ வந்து கொஞ்சம் தெளிவு கிடைக்க ஆரம்பிக்கும். மேலும் பூர்வ புண்ணியம் அப்படின்றது சிறப்பாக இருக்குது. இந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் வந்து தன்னுடைய சம சப்தம பார்வையாக சனி வந்து பார்வையை கொடுக்குறாரு. அதாவது ஐந்தாம் பார்வையாக வந்து செலுத்துறாரு. அதனால் கண்டிப்பாக யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம். பூர்வ புண்ணியங்கள் நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நேரம்தாங்க. மேலும் பூர்வீகத்தில் எது வரைக்கும் இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு எல்லாமே இப்போ விடுதலை கிடைக்க போகுது. அதில் எதுவும் சிக்கல்கள் இருக்குது, சொத்துக்கள் உங்களுக்கு கிடைக்காம இருக்குது அப்படின்னா எல்லாத்துலேயுமே வந்து ஒரு சுமூகமான நிலை வந்து உருவாக போகுது. படிப்பு சார்ந்த விஷயங்களில் இருந்து வந்த பிரச்சனைகளை கூட இப்போ வந்து நீங்கள் சரி பண்ணிடுவீங்க. தடைகள் எல்லாமே பரிபூர்ணமாக நீங்கக்கூடிய ஒரு நேரமாக இந்த சனி வக்ர காலங்களானது ரிஷபராசிக்கு அமைஞ்சிருக்கு. ஆன்மீகத்திலையும் பார்த்தீங்கன்னா ஈடுபாடு அப்படிங்கிறது உங்களுக்கு அதிகரிக்கவே ஆரம்பிக்குங்க. ஸோ இது வரைக்கும் அதாவது வரக்கூடிய இந்த நூற்றி முப்பத்தெட்டு நாட்களுமே உங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி, முன்னேற்றம் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான். அதனால் ரிஷபராசினியர்கள் பெருமளவுக்கு வந்து பயப்படவே தேவையில்ல. சனி குருவினுடைய நட்சத்திரத்தில் பயணிக்கக்கூடிய காலமான அக்டோபர் நாலாம் தேதியிலிருந்து நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி வரை இருக்கக்கூடிய காலகட்டங்கள் ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு காலகட்டம். அதாவது திருமணமாகி குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டங்களை குறித்து வச்சுக்கோங்க. கண்டிப்பாக இதில் நிச்சயமாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் இருக்குது. ஸோ அதற்கான முயற்சிகளை எடுங்க. ட்ரீட்மெண்ட் எடுக்கணும்னா கூட தாராளமாக நீங்கள் எடுக்கலாம். அக்டோபர் நாலுலேருந்து நவம்பர் இருபத்தி ஏழுக்குள்ளே.
ஸோ இந்த ஒரு காலகட்டத்தை நீங்கள் மிஸ் பண்ண மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ரொம்ப நாளாக எதிர்பார்த்தவங்களுக்கு, அதாவது சனி கொடுக்க எவர் தடுப்பார்னு சொல்லுவாங்க. அதனால் சனி பகவான் இதை கொடுக்க நினைக்கிறார் அப்படின்னா வேற யாராலையும் தடுக்கவே முடியாது. அதற்குரிய முயற்சிகளை நீங்கள் எடுக்கணும். சனி இப்போ பத்தாம் பார்வையாக எட்டாம் இடத்தை வந்து பார்க்குறாரு அப்படிங்கிறதுனால திடீர் அதிர்ஷ்டங்கள் எல்லாம் உங்களுக்கு இருக்குது. பதவி உயர்வு, சம்பள உயர்வு, நல்ல ஒரு வேலை, இப்படி எல்லாத்தையுமே நீங்கள் எதிர்பார்க்கலாம். மேலும் வெளிநாட்டில் நீங்கள் வேலைக்கு போகணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களாக இருக்கீங்கன்னா இது ஒரு அமோகமான காலகட்டம். ஏன்னா நீங்கள் நினைத்த இடத்துக்கு உங்களுக்கு வேலை வந்து கிடைக்க போகுது. சனியும் குருவும் இணைந்து எட்டாம் இடத்தை பார்க்கறதுனால நிச்சயமாக வெளிநாட்டுக்கு போகக்கூடிய பாக்கியம் இருக்குங்க. போகணும்னு நினைக்கிறவங்களாம் இந்த டைமில் முயற்சி பண்ணுங்கள். இந்த நூற்றி முப்பத்தெட்டு நாட்கள் ரொம்ப ரொம்ப உங்களுக்கு அதிர்ஷ்டகரமாகவே இருக்கும். அதிர்ஷ்டம், பணவரவு இதெல்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தாங்க இந்த டைமிங். ஸோ இனிமேல் உங்களுக்கு நல்லது மட்டும்தான் நடக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கோங்க. அப்படி ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்குது. இந்த சனியினுடைய வக்ர பயிற்சி உங்களுக்கு எல்லா வகையிலுமே நல்ல மாற்றங்களை வந்து கொடுக்க போகுது. இது வரைக்கும் நீங்கள் என்னெல்லாம் நடக்கலை அப்படின்னு நினைக்கிறீங்களோ அது எல்லாமே நடக்க போகுது. சனி பகவான் உங்களுக்கு அப்படி ஒரு அம்சமான இடத்துல தான் வந்து அமர்ந்திருக்காரு. பெரும்பாலும் சனி பகவான் பிரச்சனைகளை மட்டுமே கொடுப்பார் அப்படின்னு எதிர்பார்க்கறது வழக்கம்தான். ஆனால் அந்த எதிர்பார்ப்பு கூட தப்பு தாங்க. ஏன்னா சனி பகவானை நீங்கள் ஜட்ஜ் பண்ணவே முடியாது, என்ன செய்வார் அப்படின்னு. சனி உங்களுக்கு கர்ம வினைகளுக்கு ஏற்ப மட்டும்தான் பலன்களை கொடுப்பார். அதாவது நீங்கள் உங்களுடைய காலகட்டத்தில் நல்லதை மட்டும்தான் செய்திருக்கேன், நான் யாருக்கும் எந்த கெடுதலுமே செய்ததே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவங்களாக இருக்கீங்கன்னா கண்டிப்பாக இறைவனுடைய அனுகிரகத்தால் இனி நடக்கக்கூடிய உங்களுக்கு நாட்கள் அனைத்தும் சிறப்பாகவே இருக்கும். அதே ஒருவேளை நம்ம இந்த தவறை செய்துட்டோமே அப்படின்னு வருத்தப்படக்கூடியவங்களுக்கெல்லாம் சனி பகவான் இந்த காலகட்டத்தில் அதற்குரிய பலன்களை நிச்சயமாக வந்து கொடுப்பாருங்க. கண்டிப்பாக இதுதான் வந்து நடக்கக்கூடிய ஒரு உண்மையான விஷயமும் கூட. மொத்தமாக பார்த்தீங்கன்னா சனி பகவான் ரிஷபராசிக்காரர்களுக்கு எல்லாத்துலேயுமே நல்ல மாற்றத்தை தாங்க கொடுக்க போகிறாரு. ஸோ நீங்கள் எதிர்பார்த்ததை விட சிறப்பான ஒரு நாட்களும் கூட நீங்கள் வந்து எதிர்பார்க்கலாம். அதனால் இந்த நூற்றி முப்பத்தெட்டு நாட்களை நீங்கள் குறித்து வச்சுக்கோங்க. நிறைய விஷயங்கள் உங்களுக்கு மாற்றங்களை கொடுக்க போகுது. அதாவது பார்த்தீங்கன்னா இனி இதுதான் வந்து நடக்கும் அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு நல்ல ஒரு நேரமாக தான் இருக்குங்க. சனி பகவான் உங்களுக்கு எல்லா வகையிலையுமே நல்லதை மட்டும்தான் செய்ய போகிறாரு. நீங்கள் இன்னும் என்னெல்லாம் வந்து நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அது எல்லாத்தையுமே நடத்தி முடிக்கக்கூடிய ஒரு நேரமும் கூட. ஸோ இந்த காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அருமையாக இருக்குன்னே சொல்லலாம். ரிஷபராசி நேயர்கள் பெரும்பாலும் இந்த பதிவை பார்த்துட்டு கண்டிப்பாக நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா உங்களுக்கு எல்லா வகையிலையுமே நல்ல மாற்றங்களை தான் சனி பகவான் கொடுக்க போகிறாரு. நல்ல ஒரு ஏற்றமான வாழ்க்கை உங்களுக்கு வந்து கிடைக்க போகுது. இந்த காலகட்டங்களில் சனி பகவான் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றங்களை வந்து கொடுப்பார் அப்படின்னு நினைக்கலாம். ஸோ இந்த பதிவு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்கேஸ் பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க.
சனி பகவான் பார்த்தீங்கன்னா கிரகங்களில் ரொம்ப ரொம்ப மெதுவாக நகரக்கூடிய கிரகம்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு இவர் போகிறதுக்கே சுமார் ரெண்டு ஆண்டுகள் வந்து எடுத்துக்கிறாரு. அதனால தான் இவருடைய தாக்கமும் அதிகமாகவே இருக்குது. இந்த ரெண்டு ஆண்டுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதீத பலன்களை வந்து ஏற்படுத்தி கொடுக்குது. ஸோ அது அது பார்த்தே தான் நிறைய பேர் வந்து பயந்துக்கிறாங்க. ஸோ சனி பகவானால் பாதிப்புகளை பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு ராசிக்காரர்களுமே நீங்கள் பயப்பட தேவையில்ல. சனி வக்ர காலங்கள் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கும். அதாவது குறிப்பாக ஏழரை சனி நடக்கக்கூடியவங்கெல்லாம் கொஞ்சம் தைரியமாக இருக்கலாம். இந்த நூற்றி முப்பத்தெட்டு நாட்கள் வந்து பயப்பட தேவையில்லை. ஏன்னா சனி பகவான் வந்து பின்னோக்கி ந பலன்களை வந்து கொடுக்க ஆரம்பிச்சிருவார். அப்படி பார்க்கையில் மேசராசிக்காரங்க, சிம்மராசிக்காரங்க, மீனராசிக்காரங்க இவங்களாம் வந்து பயப்படவே தேவையில்லை. ஏன்னா இவங்களுக்கெல்லாம் தான் பெரிய பாதிப்புகளானது இப்போ நிகழ்ந்துட்டுருக்கு சனி பகவானால். அடுத்து வரக்கூடிய நாட்கள் நீங்கள் எதிர்பார்த்தபடியே கண்டிப்பாக இருக்குங்க. ரிஷபராசினியர்கள் தொடர்ந்து இந்த பதிவு வந்து பாருங்கள். பிடிச்சிருந்த ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட மறக்காமல் ஷேர் பண்ணிவிடுங்க. மீண்டும் மற்றொரு சுவாரஸ்யமான ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.